வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பான நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்பவே முக்கியமான பதிவுன்னு கூட சொல்லலாம். அதாவது நிறைய பேருக்கு வந்து இந்த கருமுட்டை வளர்ச்சியில் வந்து என்ன மெடிசன்ஸ் எடுத்தாலும் கருமுட்டையில் வளர்ச்சி இருக்காது. அப்படி இருக்கக்கூடியவங்க ரொம்பவே விலை மலிவாக இருக்கக்கூடிய சில பொருட்களை நம்ம எடுத்துக்கும் பொழுது கருமுட்டை வளர்ச்சி அடைந்து சீக்கிரமே நம்மளால் கர்ப்பமாக முடியும். அதை பற்றி தான் வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ரொம்பவும் விலை மலிவான அதே சமயத்தில் கர்ப்பத்திற்கு பெரிதும் உதவக்கூடிய அந்த பொருள் நம்ம இந்தியன் நெல்லிக்காய், அதாவது நாட்டு நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, பெரிய நெல்லிக்காய், அதுதான். இப்போ இந்த நெல்லிக்காயை வந்து நம்ம தினமும் வந்து ஜூஸாக போட்டு எடுத்துக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய விட்டமின் சி நம்மளுடைய கருமுட்டையோட வளர்ச்சியை பல மடங்கு அதிகரித்து கொடுக்கும். அதாவது வளரக்கூடிய கருமுட்டை வந்து சைஸில் மட்டும் சரியாக வளராமல் ஆரோக்கியமான கருமுட்டையாக ஒரு கருவை உருவாக்கக்கூடிய தன்மையுடைய கருமுட்டையாக நமக்கு உற்பத்தி செய்ய முடியும். ஸோ அந்த அளவுக்கு விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நெல்லிக்காயை நம்ம வந்து தினமும் வந்து ஜூஸாக எடுத்துக்கும் பொழுது என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஜூஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்காய் வீதம் எடுத்தாலே போதும். ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இந்த நெல்லிக்காயை ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இது வந்து ஒரு நல்ல தீர்வை வந்து கொடுக்கும். ஹார்மோனல் இம்பேலன்சிங் காரணமாக தான் உங்களுக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடி வயிற்றில் அதிகப்படியான சதை இருக்குது, கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னக்கூடியவங்க இந்த நெல்லிக்காயை ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது இடுப்பை சுற்றி உள்ள சதை நல்லா குறையிறதா கண்கூடாக பார்க்க முடியும். ஏன்னா இடுப்பை சுற்றி அதிகமாக சதை இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து கருப்பைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் தடைப்படுறதுனாலேயே அவங்களுக்கு சரியாக கருமுட்டை வளராமல் குழந்தை தங்காமல் வந்து போயிட்டே இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க இந்த நெல்லிக்காய் ஜூஸை ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது அந்த இடுப்பை சுற்றி உள்ள சதை வந்து நல்லாவே வந்து குறையும். உடம்புல எந்த இடத்துல கொழுப்பு தேங்கி இருந்தாலும் அதை வந்து படிப்படியாக சரி செய்யக்கூடிய தன்மை இந்த நெல்லிக்காய்க்கு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரத்த குழாய்கள்லையோ அல்லது வேறு ஏதேனும் அடைப்புகள் இருந்ததுன்னா அதை சரி செய்யக்கூடிய தன்மை இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபெலோப்பியன் டியூப்பில் பிளாக்கேஜ் இருக்குது அப்படின்னாலும் இதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சிலருக்கு வந்து ரொம்ப முடி கொட்டிக்கிட்டே இருக்கும். என்ன மெடிசன் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் வந்து ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆகாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் வந்து இந்த நெல்லிக்காய் ஜூஸ் ப்ராப்பராக எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் ஜூஸுங்கிறது வெறும் நெல்லிக்காய் மட்டும் அரைச்சி எடுத்துக்கிறது கிடையாது. அதில் நம்ம சேர்க்க வேண்டிய சில பொருட்கள் இருக்குது. ஒரு அரை இன்ச் அளவு இஞ்சி எடுத்துக்கணும். ஒரு நெல்லிக்காய்க்கு தேவையான அளவு வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். ஒரு நெல்லிக்காய் நம்ம வந்து முழுசாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த விதையை நீ நீக்கிட்டு ஒரு நெல்லிக்காயை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பத்துலேருந்து பதினைந்து கருவேப்பிலை இலைகளை வந்து அதோடு சேர்த்துடணும். ஒரு அரை இன்ச் அளவு இஞ்சி வந்து சேர்க்கணும். இது மூணையுமே சேர்த்து அரைச்சி நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கும் பொழுது நீங்கள் அப்படியேவும் எடுத்துக்கலாம். ஆனால் சில சமயத்தில் அது உங்களுக்கு டயரியாவை ஏற்படுத்தலாம். அதனால் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு இது எப்படி உங்களுக்கு ஒர்க் ஆகணுமோ அதே போல் வந்து ப்ராப்பராக வந்து ஒர்க் பண்ணும். இந்த விட்டமின் சி ஆனது உங்களுக்கு ஓவுலேஷன் எந்த நேரத்தில் நடக்கணுமோ அந்த நேரத்தில் நடக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ரொம்ப நாளாக பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு கருமுட்டைக்கு வளர்ச்சிக்கு அந்த கருமுட்டை பையில வந்து இடம் இல்லாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ராப்ளம் இருக்க பெண்களும் இதை வந்து ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது அந்த தேவையில்லாத நீர்க்கொப்புளங்கள் வந்து சரியாகி கருமுட்டை நல்லா வளர்றதுக்கு இது வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் வந்து ஒரு கருமுட்டை வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு ஓவரிஸ்லேருந்து வெளியாகும். ஒரு ஒரு மாதம் வந்து ரைட் ஓவரிலேருந்து வந்ததுன்னா ரெண்டாவது மாதம் லெஃப்ட் ஓவரியிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. சில சமயத்தில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓவலேஷன், ரெண்டு கருமுட்டைகள் கூட நமக்கு வந்து வெளிப்படும். ஆனால் இந்த குழந்தை இன்மை இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருமுட்டை கூட வெளியாகாமல் போகலாம். அதாவது ஓவலேஷனே நடக்காமல் போகலாம். அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு ஓவலேஷனே நடக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் இதை ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு ஓவலேஷனுக்கு அவ்வளோ ஒரு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா ஒரு கருமுட்டை வளரக்கூடிய இடத்துல இரண்டு மூன்று கருமுட்டைகளை கூட இந்த நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிறதுனால ஆரோக்கியமாக நம்மளால் வந்து வளர வைக்க முடியும். அதாவது உங்களுக்கு வந்து பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் மட்டும்தான் இருக்குது, ஹார்மோனல் இம்பேலன்சிங் மட்டும்தான் இருக்குது அப்படின்னக்கூடிய பெண்கள் தாராளமாக இதை ட்ரை பண்ணலாம். ஆனால் இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பீரியட்ஸ் டேட்டுக்கு ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடியே இந்த நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிறத வந்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அதாவது பீரியட்ஸ் பீரியட்ஸான ஃபஸ்ட்டு டேட்லேருந்து ஒரு இருபது டேட் வரைக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இருபத்தெட்டு நாள் முப்பது நாள் உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகுனா அந்த லாஸ்ட் டென் டேஸ் வந்து இதை வந்து எடுத்துக்க வேண்டாம். ஏன் எடுத்துக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கேன்னா, சில சமயத்தில் இந்த நெல்லிக்காய் எடுத்துக்கும் பொழுது சிலருக்கு டயரியா ஏற்படலாம். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நமக்கு அந்த பீரியட்ஸ் டேட் வர்றதுக்கு முன்னாடி வந்து நமக்கு வந்து வரக்கூடாது. இது தேவையில்லாத இன்ஃபெ இன்ஃபெக்ஷனை வந்து ஏற்படுத்தலாம், ரொம்ப வீக்னஸை வந்து கொடுக்கும். இதுவும் வந்து நமக்கு பிரச்சனை தான். அதனால் வந்து உங்களுடைய மஸ்ட் உங்களுடைய ஓவுலேஷன் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப கோல்டு பாடி, அடிக்கடி சளி பிடிக்கக்கூடிய உடம்பு இருக்கக்கூடிய பெண்கள் இதை வந்து டெய்லி எடுத்துக்காமல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. இதுக்கு கூட நம்ம இஞ்சி சேர்க்கறதுனால தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் இது வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது தான். இஞ்சி சேர்க்கறதுனால நமக்கு அவ்வளோ சீக்கிரம் ரொம்ப கோல்டாகவும் ஆகாது, விலையும் மலிவாக கிடைக்கும். அதே சமயத்தில் நமக்கு ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கரு கருப்பையை நல்ல வலிமையாக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த பெரிய நெல்லிக்காய். கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.